வணக்கம் நண்பர்களே, நாம புதுசாக மாயம் மிஸ்ட்ரி அப்படின்ற சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு அதை பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம அந்த லிங்கை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. CBCID அதிகாரிகளோட விசாரணை வளையத்துக்குள்ள சிக்கியிருக்கார்லங்க சிவசங்கர். இவர் தரப்பு ஆதரவாளர்கள், அவரோட பக்தர்கள் இப்போ பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. சாமி எதுவுமே பண்ணலை, பல பேரும் தப்பாக சொல்கிறாங்க, அவர் ஜெயிலுக்கு போனதுக்கே நாங்கள் தான் காரணம், அது இதுன்னு அவங்களே பேசிக்கிட்டு இருக்காங்க. நாம் இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் அவரை பற்றி சொல்லிட்டோம். சிவசங்கர்னா யார், என்ன பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இவங்க தரப்பு நியாயத்தையும் இப்போ கேட்கலாம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். பாலியல் குற்றச்சாட்டில் சிக்கி இப்போ சிறையில் கம்பி எண்ணிட்டு இருக்கவர் சிவசங்கர். அதுவும் போக்சோ ஆக்ட் வரைக்கும் பாஞ்சிருக்கு அப்படின்னா இந்த வழக்கோட தீவிரம் என்னன்னு மக்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். இந்த நேரத்தில் இவருக்கு எதிராகவும் பல தரப்பினர் ஒவ்வொரு மீடியாலையும் பேசிக்கிட்டு இருக்காங்க, குறிப்பாக யூடியூப் தளங்களில். இன்னும் ஒரு பக்கம் அவருக்கு ஆதரவாக, சிவசங்கருக்கு ஆதரவாகவும் பல பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நடிகர் சண்முகராஜ் அவர்களாக இருக்கட்டும், இவரை தொடர்ந்து ரமேஷ் அப்படின்ற நபராக இருக்கட்டும், ஒவ்வொரு தரப்பாக பிரிஞ்சு பிரிஞ்சு சிவசங்கருக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த வரிசையில் இப்போ இணைஞ்சிருக்கிறது இந்த ராமராஜ்யம் இருக்குல்லங்க, அது அந்த கேளம்பாக்கம் கேம்பஸ். அதில் இருக்க பக்தர்கள்லாம் ஒன்று சேர்ந்து சிவசங்கர் எந்த தப்பும் பண்ணலை, அவர் எங்களுக்கு கடவுள் மாதிரி, ஆனால் அவருக்கு எதிராக பல பேரும் குரல் கொடுக்கறது எங்களுக்கு மனவேதை ஏற்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இதுக்கு முன்னாடி சிவசங்கரை பல விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தோம், ஒரு ஊடகமாக பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ அதே ஊடகமாக தான் இவங்க தரப்பு நியாயத்தை இந்த ஷோவில் முழுக்க முழுக்க கேட்க போகிறாங்க. அதாவது சிவசங்கரோட பக்தர்கள் ராமராஜ்யத்தில் வசிச்சுட்டு இருக்கவங்க என்னென்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இதில் சந்திரகாந்த் அப்படின்ற ஒரு நபர் தான் இந்த ஒட்டுமொத்த பக்தர்கள் கூட தலைமை ஏற்று பேசுகிறாரு. ரொம்ப ஆதங்கத்தோட பேசினான்னு சொல்லலாம். அவர் முதல்ல என்ன சொல்றாரு, nakkheeran பத்திரிக்கை இருக்குல்லங்க, இந்த பத்திரிகையை பயங்கரமாக சீண்டி பார்க்குற மாதிரி கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. அதுவும் nakkheeran gopal அவர்கள் இருக்காங்களே, இவங்களை நேரடியாக சாடுற மாதிரியும் அவரோட கருத்துக்கள் அமைஞ்சிருந்துச்சு. ஏன்னா nakkheeran gopal அவர்கள் ஒரு விஷயத்தை எடுத்து பேசுகிறாங்க அப்படின்னா அதில் கிளாரிட்டி அந்த அளவு பெஸ்ட்டாக இருக்கும். நிறைய விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் பொதுமக்களுக்கே கொண்டு வருவாங்க. அந்த அளவுக்கு nakkheeran பத்திரிகை மேலே மவுசி பொறுக்க இருக்க தான் செய்யுது. அதுவும் தமிழகத்திலேயே இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசத்தை தெளிவாக செய்கிற பத்திரிகையும் அதே nakkheeran தான். அதுல இருந்து ஒரு விஷயம் ஒரு ரிவ்யூல பண்றாங்க அப்படின்னா அதுல உண்மை இருக்க தான் செய்யும். அப்படி இருந்தும் கூட சிவசங்கரை பத்தி அவங்க சொல்லியிருந்த விஷயம் இவங்களுக்கு மனவேதனை ஏற்படுத்துன்னு சொல்லிட்டு அந்த பத்திரிகை சீன்ற மாதிரி ஒவ்வொரு கருத்துக்களை வெளியிட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தாங்க, ஒரு ஆணால எப்படி 300 பெண்கள் கூட கலவி கொள்ள முடியும் அப்படின்ற கேள்வியை அந்த பக்தர் வச்சிருந்தாரு.
ஸோ அந்த அண்ணனை போய் கேட்கலாம், ஏன்னா நீங்கள் வந்து சாமி 300 பேரோட இருந்ததை நீங்கள் விளக்கு பிடிச்சி பார்த்தீங்களா? இல்லைல்ல. ஏதோ ஒரு பக்கத்தில் இருக்கிற லேண்டு பிரச்சனைக்காக வாங்கணும்னு சொன்ன ஒரே காரணம், வாங்க வேணாம் எங்களுக்கு வேணான்னு சொன்ன ஒரே பாவத்துக்கு நீங்கள் இப்படியெல்லாம் பேசுவீங்களா? இது உங்களுக்கே நியாயமா?
இதை சொல்கிறது தான் நீங்களாம் இதான் பத்திரிகை தர்மமா, இதான் ஊடக தர்மமா? ஒரு மகானை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்துறது தான் நம்மளுடைய நாடு. அதுக்கு தான் இருக்குதா? ஆன்மீகத்துக்கு ஆன்மீக பூமி நம்ம பூமி. இது கலைஞருக்கும் தெரியும், எம்ஜிஆருக்கும் தெரியும், இன்னைக்கு இருக்கிற கமலுக்கும் தெரியும், ரஜினிக்கும் தெரியும். உங்களுக்கு தெரியாதா? எவ்வளோ நீங்களாம் சரஸ்வதி கடாட்சம் பெற்று தானே எழுதுறீங்க. இப்படி பொய் சொல்லலாமா? எந்த ஆள் 300 பேரோட செக்ஸ் பண்ண முடியும்?
இப்படி பேசிட்டே இருந்த சந்திரகாந்த் அவர்கள் ஒரு கட்டத்தில் என்ன சொன்னாரு, எல்லாரும் கிளம்பி வாங்க, நாம முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பார்க்கலாம், பிரதமர் மோடியை பார்க்கலாம், கவர்னர்கள் பல பேரையும் பார்க்கலாம், அவங்க கையில காலை விழுந்தாவது நம்ம சுவாமியை திருப்பி கொண்டு வந்துடலாம் அப்படின்னு அந்த பக்தர்கள் சொன்னாங்க. அண்ட் ஊடகங்களை எவ்வளோ முடியுமோ அந்த அளவு ஆதங்கத்தோடு இவர் பேசியிருந்தாருங்க.
ஹில்டா சால்டர்னு ஒரு ஸ்கந்தான்ற புக்கில் அந்த லேடி சொல்லியிருக்கிறா, ஒவ்வொரு மனிதனுக்குள்ள உள்ளுணர்வு வெளிப்படும், முருகப்பெருமான் வெளியே கொண்டு வருவான், அவன் தான் குகப்பெருமான், இருதயத்துக்கு அதிபதி. அவன் அந்த மாதிரி ஆளுங்க வெளியே வருவாங்க, இதில் எல்லாரையும் துவம்சம் பண்ணி ஒரு புதியதொரு உலகம் செய்வோம் அப்படின்னு சொன்னார். அது ஹில்டா சால்டர் ஒரு பிரான்ஸ் லேடி எழுதியிருக்கா. அதை baba சொல்லி தான் எனக்கே தெரியும். நீங்கள் ஏதோ நான் படிக்காதன்னு சொல்லிட்டு என்னடா இதெல்லாம் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. இது baba சொல்லி எனக்கு தெரியும். அந்த மாதிரி கிளம்புங்க, வாங்க போகலாம், தளபதி ஸ்டாலினை பார்க்கலாம், நரேந்திர மோடியை பார்க்கலாம், எவ்வளோ பெரிய கவர்னர்களை எல்லார் காலையிலையும் விழுவோம், நம்ம சாமியை காப்பாற்றுவோம். தவறே செய்யாத செஞ்ச எத்தனை பேர் அப்படி காலரை தூக்கி நடக்கிறான். தப்பே செய்யாத ஜனங்களுக்கு சோறு போட்டு செருப்பு தொடச்சி கொடுத்து, பௌர்ணமிக்கு இலவசமாக கல்யாணம், ஃப்ரீயாக போய் தேர், ஃப்ரீ பிரசாதம், அத்தனை பேருக்குமே 24 மணி நேரத்தில் 22 மணி நேரம் கால் கடுக்கா நின்று இவ்வளோ வயசில் ஜனங்களுக்காக பாடுபட்டு பாடுபட்டு தனக்கு எந்த தேவைகளும் அற்ற ஒரு நிலையில் இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கணும். தான் கையெழுத்து கூட இல்லாத ஒரு மகான், தன்னுடைய ஒரு இது கூட அதில் இல்லை, அவர் சிக்னேச்சரே இல்லைங்க. இன்றைக்கி அவர் ஸ்ட்ரோக் வந்து கையெழுத்து போட முடியலங்க. இதுக்கு காரணம் யார்? நீங்கள்லாம் பண்ண தப்பு. போய் பொய்யா வெளியில் போய் புரட்சி பண்ணீங்க. அது எங்கள் சாமியை உங்களால் திருப்பி கொடுக்க முடியுமா? nakkheeran கோபாலாண்ண நீங்கள் சொல்லுங்கண்ணா, எங்கள் சாமி உன்னால் கொடுக்க முடியுமா? முடியாது. இன்னைக்கு கையெழுத்து போட முடியல. எல்லாருக்கும் கையெழுத்து போட்ட ஒரு மகான், 1000 பேர் 10,000 பேர் கையெழுத்து போட்டால் கையெழுத்து போட முடியல. இதுக்கு காரணம் நீங்களும் தான், ஊடகங்கள் தான். இதுக்கு எல்லாம் பதில் சொல்லுவீங்களா? திருப்பி கொண்டு வருவீங்களா? எவ்வளோ கஷ்டம், போராடி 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 இவ்வளோ பெரிய கோட்டையை சுடுகாடாகிட்டீங்க. இதுக்கெல்லாம் பதில் சொல்லுவீங்கண்ணா. இதுக்கெல்லாம் ஊடகங்கள் தான் காரணம், போலீஸ் அதிகாரிகள், சிபிசிஐடி எங்களெல்லாம் ஏற்றுக்குங்க, ஜட்ஜியா எங்களெல்லாம் ஏற்றுக்குங்க, என் உயிரை கூட ஏற்றுங்க, எங்கள் சாமியை விடுங்க, எங்கள் சாமியை விடுங்க, போதும் சார். இதுக்கு மேலே பேச வச்சா நான் இப்பயே பேசினே செத்துருவோம் போல இருக்குது. எங்கள் சாமியை காப்பாற்றுங்க.
போதும்பா, எல்லாருக்கும் நன்றி. இங்கே இருக்கிற காமராஜில் இருக்கிறவங்க எல்லாருமே நான் ஏதோ ட்ரஸ்ட்டை பிரிக்கிறேன்றீங்க, உங்கள் காலில் விழுறேன். அந்த மாதிரி ஒரு எண்ணம் எனக்கு எனக்குமே வந்தது இல்லை. நான் ரெடி, சாமி வெளியே கொண்டு வருவீங்களா?
ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க மக்களே, ஹேப்பனிங்கை சொல்கிறது தான் ஊடகங்களோட வேலை, அதில் தீர்ப்பு சொல்கிறது கிடையாது. இப்போ வரைக்கும் எல்லா ஊடகங்களும் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. மிகைப்படுத்தல எதையும் சொல்லலை, நடக்கிறதா நடந்ததா அப்படியே சொல்கிறாங்க, அவ்வளோதான். ஆனால் இது சம்மந்தப்பட்ட தரப்புன்னு இருப்பாங்களே, அவங்களுக்கு மனவேதனை ஏற்படுத்த தான் செய்யும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அங்கே தப்பு நடந்திருக்கு அப்படின்ற விஷயம் ஃபியூச்சரில் தெரிய வந்துச்சுன்னா இதை பற்றி பேசாமல் இருந்த ஊடகங்கள் இருக்குல்ல, அதுக்கு மேலே தான் மிகப்பெரிய கரும்புள்ளி செம்புள்ளி விடும். அப்படி இருக்கும்போது ஊடகங்கள் இந்த விஷயத்தை எடுத்து பேசினது என்னை பொறுத்த வரைக்கும் சரிதான். ஓகே, திரும்பவும் கண்டென்ட்டோட ட்ராவல் பண்ணலாம். சின்ன சாமியார் அப்படின்னு தான் சிவசங்கர் என்ன அழைப்பார் அப்படின்னு சந்திரகாந்த் சொன்னாங்க. அண்ட் அது கூட என்ன சொன்னார், என்னை கைது பண்ணப்ப ஒருத்தராவது எனக்காச்சும் வந்தீங்களா அப்படின்னு சிவசங்கர் என்கிட்ட கேட்டார். ஆக்சுவலாக அவர் கேட்ட கேள்வி சரி, ஆனால் அவர் நினச்சது கரெக்டு. பெருசாக யாருமே வரல, மைக்கை பிடிச்சி அது இதுன்னு பேசுகிறாங்க, எங்களுக்கு சாமி வந்து இந்த வாழ்க்கை கொடுத்தாரு அந்த வாழ்க்கை கொடுத்தாருன்னு. ஆனால் பெருசாக யாரும் வரல அவருக்காக அப்படின்ற விஷயத்தையும் அவர் பதிவு பண்ணுறாரு. நான் சொல்கிற இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அவர் கண்ணீர் மல்க தான் பதிவு பண்ணார். அப்படியே கூட ஒரு விஷயத்தையும் சேர்த்தாருங்க. ஜானகி அப்படின்ற பெண்மணியை இவரும் சாட்டினார். எதுக்காக இவருன்ற வார்த்தையை அழுத்தி சொல்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம பல வீடியோக்களை போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதில் பல பேரும் ஒரே ஒரு பேரை முணுமுணுத்துக்கிட்டு இருந்தது அந்த ஜானகி ஜானகி ஜானகின்னு சொல்லிட்டு. இந்த ஜானகி தான் நல்ல நல்ல பக்தர்கள் ராமராஜ்யத்தை விட்டு வெளியேறினதுக்கு பிரதான காரணம்னு அந்த பக்தர்கள் சொல்கிறாங்க.
சாமி கோர்ட்டுக்கு வந்து இது ஜிஹெச்சுக்கு வந்துட்டார். அதில் கேட்ட முதல் கேள்வி என்ன, எனக்கு சின்ன சாமியார்னு ஒரு பேர் வச்சார் அவர். அது ஏன் வச்சாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் என்னை சின்ன சாமியார்னு தான் கூப்பிடுவார். சாமி என்னை அரெஸ்ட் பண்ணும்போது ஒருத்தர் எனக்காக வந்தாங்களான்னு கேட்டார். இதுதான் அவர் என்கிட்ட கேட்டது. நாங்களாம் வந்தோம் சார், நாங்களாம் வந்தோம். ஒருத்தர் அதை செயல்பட விடல. நீங்கள் இருப்பீங்களோ நான் இருப்பேன்னு எனக்கு தெரியாது. இங்கே இருக்கிற மக்கள் எல்லாரையும் போய் கதறி அழுதேன். பயணி கடனில் போய் பேசினோம். ஆளை விட்டு அடிக்கிற மாதிரி ஒரு பவுன்சரை கூட்டின்னு வந்து ஜானகியம்மா உட்காடுறாங்க. இதை உங்ககிட்ட தப்பாக போய் சொல்லிட்டாங்க. அடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. எல்லாம் நடந்துச்சு. பெரியவர் வெங்கட்ரமன் அங்கிள் எவ்வளோ பெரிய ஆள், பால் தினகரனுடைய ஃப்ரெண்டு அவங்களாம். அவர் வெளியே போங்கடா நான் எங்களேன்னு சொல்கிறாரு. இதுதான் நீங்கள் கற்றுக் கொடுத்ததா இவங்களுக்கெல்லாம்? இதை பார்த்தா இவங்கெல்லாம் கற்றுக்கணும் வளர்ந்தாங்களா? இதுதான் அங்கே நடந்த விஷயம். அடுத்த நாள் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறீங்க, ஒரு ஹார்ட் பேஷண்ட்டு காலங்காத்தான் நான் ஈவினிங் ஓடியாந்து சம்பரேஷனை ஒரு 2 குரூப்பாக பிரிக்கிறாங்கன்ட்டு உங்ககிட்ட ஜானகி மேடம் சொல்கிறாங்க. இது தப்பாக ரைட்டா? ஒரு பேஷண்ட்டுக்கிட்ட இதெல்லாம் பேசலாமா? ஏன் இந்த நாகரிகம் கூட இவங்கெல்லாம் தெரியல? பாரம்பரியமான ஃபேமிலியில் வந்தவங்க தானே இவங்கெல்லாம். ஏன் இவங்கெல்லாம் இந்த மாதிரி உங்ககிட்ட வந்து சொல்லணும்? இப்படி தான் காலகாலமாக சொல்லி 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 நல்ல நல்ல டிவோட்டிங்க, நல்ல நல்ல பக்தர்கள் வாலண்டியர்லாம் போயிட்டான்.
இன்றைக்கி லேபருக்கு வேலை செய்கிற அளவுக்கு ஆயிடுச்சு.
இந்த பக்தர் கூட்டம் இதோட குற்றச்சாட்டுகள் நிறுத்தலைங்க. இன்னொரு விஷயமா சொன்னாங்க. அதுவும் நடிகர் வடிவேலு இருக்கார்ல, அவர் பாணியிலே ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ஜானகியோட மெத்தனம் தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம். லிட்டரலாக சொல்றதா இருந்தா சிவசங்கர் சிறையில இருக்கிறதுக்கு அவங்க தான் காரணம்னு அந்த பக்தர் கூட்டம் சொல்லுச்சு.
போய் அவங்க கூப்பிட்டு 4 மணி நேரம் பேசினாங்க. பேசிட்டு அவங்க சொன்ன முதல் டைலாக், ஒரு நல்ல நேர்மையான அரசியல்வாதி, ஒழுக்கமான அரசியல்வாதியை பார்த்து இவங்க அவங்கக்கிட்ட இதை கொடுத்து சாமியை காப்பாற்ற முடியுமான்னு போய் பாருன்னாங்க. இது எந்த அர்த்தத்தில் அவங்க சொன்னாங்கன்னு தெரில. வடிவேல் கதை மாதிரி தான், வஞ்சிர மீன் இருக்குது வாழை மீன் இருக்குது ஜாமீன் இல்லைன்ற மாதிரி நானும் தேடி பார்த்தேன். அப்படி யாரும் என் கண்ணுக்கு தெரில. ஒன்று இது அவங்க பண்ண ரெண்டாவது சோம்பேறித்தனத்தோட. அடுத்த நாள் அவங்க இது முடிஞ்சு இவங்க என்கிட்ட வந்தாங்க. வந்தோடனே சரி என்னப்பா பண்ணுறது, வேறு ஏதாவது பண்ண முடியுமான்ட்டு எல்லாரும் 15-20 நாளாக சாப்பிடாம தூங்காமல் இருந்தோம். அப்போ இங்கே வந்து ஒரு டீம் திடீர்னு கூப்பிட்டாங்க. சாமியை அரெஸ்ட் பண்ணுற டைம் இவங்க எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இவ்வளோ ஒரு மாதமாக ஜனங்களை வந்து பேசாதீங்க, மௌனமாக இருங்க, தியானம் பண்ணுங்கன்னு சொல்லி அப்படியே டிப்ரெஷனில் போட்டு அமுக்கி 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 ஜனங்கள்லாம் நோயாளியாக ஆகிற ஒரு ஸ்டேஜுக்கு இங்கே இருக்கிற பழனி கார்டன், கணேஷ்புரி ஆளுங்க, வெளியூர் ஜனங்க எல்லாரையும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி இவங்க ஆஃப் பண்ணிட்டாங்க. இது இவங்க ஏன் பண்ணாங்கன்னு எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல.
இதுக்கு பிறகு சந்திரகாந்த் சொன்ன விஷயம் தான் எல்லாருக்கும் சற்று ஆதங்கத்தை ஏற்படுத்துகிற விஷயம். அதாவது சிவசங்கருக்கு எதிராக யாரெல்லாம் கருத்து தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்களோ எல்லாருக்கும் ஆதங்கத்தை ஏற்படுத்துகிற விஷயமா அமைஞ்சிருக்கு. என்ன சொன்னார்னா, சிவசங்கர் அப்படின்றவர் ஒரு சூரியன், அந்த சூரியனை தொட்ட எல்லாருமே சாம்பலாவிங்கன்னு சொல்லியிருந்தாரு. லிட்டரலா சொல்றதா இருந்தா சாப விடுவாங்களே அந்த பெர்செப்ஷன்ல சொல்லியிருந்தாருங்க. சிவசங்கரை தப்பா பேசின எல்லாருமே கர்ம வினையை அனுபவிப்பாங்கன்னு சொன்னாங்க. அவங்களோட ஆதங்கம் புரியுது, ஏன்னா இவ்வளோ வருஷம் கூட டிராவல் பண்ணியிருக்காங்க, அதை புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் வெளியில இருக்க மக்களோட பெர்செப்ஷனையும் உள்ள இருக்க பக்தர்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கடவுளாக இருந்திருக்கலாம், ஆனால் வெளியில இருக்க மக்களை பொறுத்த வரைக்கும் அவரும் சாமானியன் தான். ஒரு சாதாரண நபர் சிறுமிகள் கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாரு அப்படின்னு ஒரு செய்தி வெளியே வந்தாலே அது பெருசாக பேசப்படும். அதையெல்லாம் தாண்டி ஒரு சாமியாராக இருக்கவர் இது போல அத்துமீறல ஈடுபடுறான்ற விஷயம் கசிஞ்சதுன்னா நீங்களே ஊடக தரப்புல தான் என்ன பண்ணுவீங்க? பக்தர்கள் கூட தான் கேட்குறேன். அதை தான் இங்கே ஊடகங்களும் பண்ணியிருக்கு. இது எதுக்காக தப்பு சொல்றீங்கன்னு புரியல.
சாமியை திட்டும் போதோ பேசும்போதோ ஏன் மௌனமாக இருந்தீங்க, எதுக்கு இருந்தீங்க? சாமி மைக்கில் சொன்னார், என்னை யாராவது ஒருத்தர் திட்டுனாலோ பத்திரிக்கைக்காரன் பேசினாலோ என் பின்னாடி ஒருத்தர் வரமாட்டீங்கன்னு சொன்னார். அதை நிதர்சனமாக பண்ணிட்டோமே, நாமெல்லாம் சாவு வேணாம், இதுக்காக நம்மளாம் இந்த பூமியில் இன்னும் இருக்கணும். இது மூணாவது. நாலாவது, யாராவது இதுக்கு வருவாங்களா, இது எப்படி கேட்குறது? ஏன்னா நான் படிக்காத ஆள், எனக்கு எந்த கோர்ட்டோ இல்லை போகிறதோ வரதோ எனக்கு தெரியாது. யாரை கேட்குறது, என்ன பண்ணுறேன்னா சாமி இல்லை, அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு. அதனால் சாமிக்கு நான் ஒரு லெட்ரு எழுதினேன். அந்த லெட்டரில் எழுது, இந்த மாதிரி தப்பெல்லாம் நடக்குது, எங்கள் அப்பாவையும் அம்மாவையும் ஒருத்தன் இன்சல்ட் பண்ணான், அவனை பார்த்துக்கு நான் சும்மா இருப்பேனா, அதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீம் லெவல் வேணால் போவேன் அப்படின்னு நான் அவர் சொன்னேன். எனக்கு அப்பா அம்மா குரு தெய்வம் baba என்ன இன்றைக்கி நான் நிற்கிறேன், இந்த லெவலுக்கு நிற்கிறேன், இவ்வளோ பேர் என்னை மதிக்கிறாங்கன்னா அது ஒரே ஒரு காரணம் சாமி தான்.
இவரை இப்படி ஒருத்தர் திட்டும் போது எனக்கு கோவமே வரலையே. என் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இவங்கெல்லாம் யார்? இந்த மாதிரி எல்லாருடைய கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இவங்கெல்லாம் யார்? ஏன் கண்ட்ரோல் பண்ணும்? எதுக்கு பண்ணும்? இது இவங்க பண்ண மிகப்பெரிய தப்பு. இதுக்கெல்லாம் ஒரு நாள் இவங்கெல்லாம் பதில் சொல்லியே தீருவாங்க. தீரணும், பதில் வரும், வந்தே தீரும். அதுக்குடைய கர்ம பலனை அமிர்தா பாலாஜி அனுபவிப்பாங்க, ஆசிப்பும் அனுபவிப்பான், இன்றைக்கி இருக்கிற ஊடக தர்மம் எல்லாமே அதை அனுபவிப்பாங்க. நீங்கள் தொட்டது வந்து சூரியனை, ஒரு நாள் நீங்கள் எல்லாருமே சாம்பல் ஆவீங்க.
சிவசங்கர் சார்ந்த பிரச்சனை தொடங்கி கரெக்டாக 45வது நாளில் தான் இந்த ராமராஜ பக்தர்கள் இருக்காங்களே இவங்க இந்த காணொலியை வெளியிட்டிருக்காங்க. அதாவது அவங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தின இந்த காணொலியை வெளியிட்டிருக்காங்க. அதில் முக்கியமான விஷயத்தை பதிவு பண்ணுறாங்க. அதாவது சிவசங்கர் அவர்களுக்கு காலில் அடிபட்டதாகவும் அதுக்கு பிறகுதான் இதய வலி வந்ததாகவும் அவங்க சொல்கிறாங்க. அண்ட் ஒன் மோர் திங், நான் இங்கே இருக்க சொத்துக்கெல்லாம் அபகரிச்சிட போகிறேன் அப்படின்னு கூட பல பேரை பேசுகிறாங்க. அந்த மாதிரி என்ன எனக்கு துளியும் கிடையாது அப்படின்ற விஷயத்தையும் அந்த பக்தர் கூட தலைமை எடுத்திருந்தார்ல சந்திரகாந்த் அவர்கள், அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க.
ஊருக்கு போனார், டேராடூனுக்கு போனார் சாமி. போயிட்டு அங்கே சிவானந்த ஆசிரமத்தில் மொட்டை அடித்தார். மொட்டை அடிச்சுட்டு எங்கேயோ கொஞ்சம் வழுக்கி விழுந்துட்டார். வழுக்கி விழுந்த உடனேமே காலில் சின்ன அடி அவருக்கு. இந்த அடி ஆன உடனே அவர் ஹார்ட்டில் வலி வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த வலியினால் அவருக்கு 5 லட்ச ரூபாய் 6 லட்சம் கிட்ட செலவாச்சு. அந்த 3 ஸ்டெட்டு வச்சுருந்தாங்க. இது நடந்தது. அதுக்கப்புறம் அவர் டெல்லியில் இருந்துட்டாங்க. அமாவாசை அன்றைக்கி அவருக்கு ஆப்ரேஷன் நடந்தது. அப்போ எல்லோரும் இங்கே இருந்தாங்க. ஸோ இங்கே இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இது ஏதோ சம்ரேஷனா ரெண்டாலாம் ஆகலை, சம்ரேஷனா ஒன்று அப்படின்ற ஒரு இதுக்காக தான் இந்த குரல் நான் கொடுக்க வந்தேன். இவ்வளோ காலமாக நான் பேசவே இல்லை. ஏன் பேசலைன்னா, எல்லாருமே வந்து என்னை வேறு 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 மாதிரி ஒரு ஃபார்மில் என்னை ஒரு பிம்பமாக க்ரியேட் பண்ணிட்டுருக்குறாங்க. இவன் சம்ரேஷனாக்கு அகைன்ஸ்ட்டு, பாபாவுக்கு அகைன்ஸ்ட்டு, ட்ரஸ்ட்டை ஆக்கிரமிப்பு பண்ண போகிறான், ட்ரஸ்ட்டை கூட்டத்தை சேர்த்து ட்ரஸ்ட்டை எடுத்துக்க போகிறான். அந்த மாதிரி ஒரு நோக்கம் எனக்கு என்றைக்குமே இருந்தது கிடையாது. இனிமேல்ட்டு எனக்கு இருக்காது.
இதை விட முக்கியமான விஷயம் என்ன தெரியுமாங்க, சோற்றுக்கே வழி இல்லாம இருந்த என்ன சிவசங்கர் அவர்கள் தான் கோடீஸ்வரன் ஆக்கி விட்டாரு அப்படின்ற விஷயத்த அவர் அனுபவத்துல சொன்னாரா, இல்லை இதை மிகைப்படுத்தி சொன்னாரா, இல்லை வாக்கு மூலமா வெளியே வந்துச்சா, அது இப்போதைக்கு புரியல. அண்ட் இது கூடவே ஒரு பொண்ணை எனக்கு அவர் தான் திருமணம் பண்ணி வச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க கொஞ்சம் தடுமாறிட்டு திரும்ப என்ன சொல்றாரு, நீங்க தப்பால நினைச்சிடாதீங்க, அந்த பொண்ணை நான் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அதை அவர்கிட்ட சொன்னா அவர் பண்ணி வச்சிட்டாரு அப்படின்ற விஷயத்தையும் அந்த குறிப்பிட்ட பக்தர் பதிவு பண்ணாரு.
நான் வந்து எங்கேயும் ரோட்டில் பிளாட்பாரத்தில் இருந்து சோத்துக்கு வழி இல்லாத இருந்த ஒரு ஆள் என்னை இன்றைக்கி ஒரு கோடீஸ்வரனாகவும், எனக்கு ஒரு எவ்வளோ கோல்டு இருக்குது நான் போட்டுக்கிறதே கிடையாது.
அந்த லெவலுக்கு என்னை உயர்த்தி, நான் படிக்கவே இல்லை, ஸ்கூல் வாசனையே எனக்கு கிடையாது. ஒரு படித்தால சாமி கட்டி வச்சார், லவ் பண்ணி தான் கட்டணும். ஏதோ சாமி ஏதோ கட்டி வச்சாருன்னு ஏதோ ஒரு தப்பாக நினச்சிக்க போகிறீங்க. சரி, சாமியாராக இருந்து இவ்வளோ காலம் கழித்து கல்யாணம் பண்ணிக்கணும், எங்களுக்கு குழந்தையும் பிறந்தது, வீடும் கட்டணும், இன்றைக்கி எல்லா வசதியும் சாமி கொடுத்தார்.
சிவசங்கர் சாதாரண நபர் கிடையாது, அவர் ஒரு மகான், அவர் ஒரு தீர்க்க தரிசி. இவர் இப்ப சிறையில இருக்கிறதுக்கு முழுக்க முழுக்க காரணமே நாம தான் சொல்றாரு. அவர் நாமன் மென்ஷன் பண்றது அவரோட பக்தர்களா இருப்பாங்களா, இப்ப இருக்க பல பேர் இருந்துகிட்டு இருக்காங்களா, இவங்க எல்லாரையும் தான், இன்க்ளூடிங் சந்திரகாந்தே சேர்த்து தான் சொல்றாரு.
உலகத்தையே ஊழிவுக்கு வந்த தீர்க்கதரிசி ஜெயிலில் இருக்கிறார். இதுக்கு காரணம் வெளியில் இருக்கிற கும்பல் கிடையாது, யூடியூப்பில் பேசின பசங்க கிடையாது, உள்ளே இருக்கிற நாம எல்லாருமே தான் காரணம். இதுக்கு நானும் தான் காரணம். இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நாள் விட வரும். நான் செத்தாலும் வரும், கண்டிப்பாக வரும். இதுக்கு எல்லாரும் பதில் சொல்லி தீர்வாங்க. இது அடுத்தது. சரி பரவாயில்ல, என் வீடை விற்கிறேன், 1.5 கோடி ரூபாய் போவோம், 4 ஃப்ளாட்டும் வித்துடுறேன், எப்படியாவது சாமியை கூட்டின்னு வந்து வைங்க அப்படின்னு. நான் படிக்காத ஆள், அவங்க கொஞ்ச நேரம் இங்கிலீஷில் பேசினாலே எனக்கு புரியாது, சாமிக்கு அது தெரியும். ஸோ இப்படி இருந்து இப்படி தான் இது நகர்த்திக்கினே போச்சு.
மக்களே, ராமராஜ பக்தர்கள் தரப்புல இருந்து என்னென்னலாம் சொல்லப்படுச்சு, அவங்க தரப்பு நியாயங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இது எல்லாம் பார்த்த பிறகு நம்ம மனசுல ஒரு கேள்வி பெருசாவே ஆட்கொள்ளுதுங்க. அதாவது இவர் தன்னைத்தானே கடவுள்னு சொல்லியிருக்காரு. இதை இல்லைல்லாம் மறுக்க முடியாது. அதுக்கு ஃபுட்டேஜஸ் நிறைய இருக்கு. நாமளே முந்தைய வீடியோக்கெல்லாம் நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கோம், சொல்லியிருக்காரு. அதுவும் கடவுள் தன்னை நேரடியாக ஆசீர்வதிக்கிறான்ற விஷயத்தையும் இவர் பதிவு பண்ணியிருக்காரு. அவ்வளோயா, ஒரு சில கடவுள் வேடமிட்டு அவரே சிலையாக கூட நின்று இருக்காரு. இதெல்லாம் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இவர் கடவுள்னு எல்லாருமே நம்ப ஆரம்பிச்சிருக்காங்கள, அவரும் நம்ப வச்சிருக்காருல. அப்படி இருக்க நபருக்கு ஒரு சக்தி இல்லாமல் இருந்திருக்கும். அதாவது கூட இருக்கிறதுல யார் யாரெல்லாம் நல்லவங்க, யார் யாரெல்லாம் கெட்டவங்க, அப்படி கெட்டவங்க தெரிஞ்சிருந்தா, ஒரு சில தூர ஆத்மாக்கள் தன்கிட்ட இருக்கு அப்படின்ற விஷயம் தெரிய வந்திருந்தா இவர் கண்டிப்பா எல்லாரும் களை எடுத்திருக்கலாமே, ஏன் எடுக்கல? அப்ப இங்க ரெண்டு விஷயம் முரண்பாடா இருக்கு. ஒன்னு, ஒரு கடவுளா இருந்தாரா, இல்ல கடவுள்னு சொல்லி ஏமாத்தினாரா, தனக்கு சக்தி அது இருக்கு இது இருக்குன்னு சொல்லிட்டு. கடவுள்னு ஒருத்தர் சொல்லப்பட்டாங்கன்னா அவருக்கு சக்திகள் அதுக்கு இருக்குன்னு தான் அர்த்தம். ஆனா தன் கூட இருந்த ஒரு சிலரே கண்டுபிடிக்க முடியலன்னா இவர் கடவுள்னு சொல்ல முடியுமா? அண்ட் இன்னொரு விஷயம் தள்ள தெளிவா புலப்படுது, இவர் கூட இருந்திருக்காங்களே இவ்வளவு வருஷமா, இவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை ஏற்பட்டிருக்குங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா பிரஸ் மீட்டும் சரி, இப்ப வெளியாகி இருக்க இந்த பக்தர்களோட காணொலி தொகுப்பா இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே ஜானகி ஜானகி அப்படின்னு ஒரே ஒரு கேரக்டர் மட்டும் எல்லாருமே டார்கெட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்குள்ளேயே ஏதோ கிளாஷ் இருந்திருக்கு. அது இந்த நேரத்தில் விஸ்வரூபம் எடுக்கிற மாதிரி இருக்கு. எது உண்மை அப்படின்றது விசாரணை முடிஞ்சாதான் தெரியும். இப்போ வரைக்கும் விசாரணை நடத்தப்பட்டு இருக்க சிவசங்கர் கிட்ட நீதிமன்றம் தான் இறுதி தீர்ப்பை வழங்க போகுது. அது வரைக்கும் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா நீதிமன்றம் ஒரு விஷயத்த சொன்னாதான் நாம அஃபிஷியலாக ஏற்றுக்க முடியும். அது வரைக்கும் ஒரு ஸ்பெக்டேட்டராக நம்ம பார்க்கலாமே தவிர அதில் இதான் தீர்ப்புன்னு நிலைப்பாடுக்கு வர முடியாது. அடுத்த ஷோ மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.